So welcome back G fam, how are you all and assalamu alaikum and good morning. So yes, இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ரூம் விட்டு வேக்கேட் பண்ணி கிளம்ப வேண்டிய டைம் வந்துருச்சு. ஏ ப்ரெஷ்ஷு எடுத்தாச்சா? ஸோ எஸ், நம்ம இந்த ரூம் வந்து பார்த்தீங்கன்னா வேக்கேட் பண்ண போகிறோம். நமக்கு அதுக்கான டைம் வந்து விட்டது. ஸோ எல்லாமே இங்கேருந்து ஆயிடுச்சு. குட்டி குட்டி சோப்பு கொடுத்தாங்க, அதெல்லாம் யூஸ் பண்ணியாச்சு. ஸோ வாஷ்ரூம் ஓரளவுக்கு இதாக இருந்துச்சு. அப்புறம் இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம இங்கேருந்து இப்போ நம்ம வெக்கேட் பண்ணி கிளம்ப போகிறோம். வந்து அவங்க ரூம் செக் பண்ணுவாங்க. ஆக்சுவலாக இன்னும் டைம் இருக்குது நமக்கு. பட் நம்ம வந்து என்னத்துக்கு நம்ம கிளம்புறபடி கிளம்புவோம், 1008 வேலை நமக்கு இருக்குது. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 மணிக்கு, எப்போ சொன்னாங்க? 4 மணிக்கா ரிப்போர்ட்டு?
3:30 மணி டு 4 மணி.
3:30 to 4 மணி போல் சம்திங் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரிப்போர்ட் கிடச்சிரும் அப்படின்ற மாதிரி வந்து எதிர்பார்க்கப்படுகிறது. அதனால் இப்போதைக்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னா தாத்தா வீட்டுக்கு இன்னும் வந்ததுலேருந்து போகவே இல்லை. ஸோ நேற்றுலேருந்து நம்ம ஏர்போர்ட்லேருந்து ஏர்போர்ட் பக்கத்துலேயே தான் ரூம் போட்டு இங்கேயே தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். ரொம்ப பெருசு, மாட்டுக்கு இப்படி இப்படி இப்படின்னு போதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இப்போ செருப்பு மாட்டிக்கலாம். ஓகே, எல்லாத்தையும் எடுத்தாச்சு அந்த பக்கம்.
ஷூ கையில் வச்சுக்கோ, சொல்ல மாட்டோம்.
சரி ஓகே, நம்ம ஷூவை கையில் பிடிச்சிப்போம். ஓகே சூப்பர்.
மரத்துல பார்த்துக்கோ.
அப்போ இப்போதைக்கு எதுவும் மறக்கலை கைஸ்.
ஃபோன் வந்து
இருங்க ஒரு நிமிஷம், ஏதோ மறந்துட போகிறேன் நான். கீழே வந்து கண்டினியூ பண்ணுறேன். வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹோட்டல் ஷாரி கோல்டு அப்படின்ற இதில் தான் நம்ம இருந்தோம். ஸோ இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா, ஏ இங்கே பெரிய எங்கே வந்து ஒன்று போடுற? ஏ வண்டி மூவ் பண்ணு, வண்டி மூவ் பண்ணு. ஏ இங்கே அடவங்க ஏறுமை ஆள் நிற்கிறான்னு தெரிஞ்சு வந்து ஒன்று கொடுத்து பாருங்க. நாய் பம்பர் மேலே காலை தூக்க பார்க்குது. ஸோ எஸ், வண்டி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எடுப்போம். சீட் பெல்ட்டை போட்டுக்குவோம்ப்பா. இந்த இடத்த விட்டு வெளியே போகிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகிடும்.
ஃபஸ்ட்டு எங்கே போகணும் மேப்பை போட்டோம்.
ஆமாம், அதே தெரில, இருங்க போகலாம். பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டிராஃபிக் விட்டு இப்போது வெளியே வந்தாச்சு. பெரிய பிரச்சனையாக இருந்துச்சுங்க. நல்ல டிராஃபிக்கே ஓரளவுக்கு தான் வெளியே வந்திருக்கோம். நமக்கு இன்னும் ஒரு 500 to 600 மீட்டர்ஸில் வந்து வெளியே கிளம்புற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் நம்ம பாட்டுக்கு அப்படியே வெளியே கிளம்பி போயிட்டே இருக்க வேண்டியதான். ஆனால் செம்ம டிராஃபிக் போட்டு இது பண்ணுறானுங்க. இந்த சென்னை டிராஃபிக் அளவுக்கு இருக்கான்னு பார்த்தா இப்போதைக்கு எனக்கு என்னமோ அப்படி தெரியல. ஆனால் சென்னை டிராஃபிக் அளவுக்கு இல்லைல்ல,
சேம் தான்.
சேமாக தான் இருக்குது கைஸ், சேமாக தான் இருக்குது. ஓகேவா?
கார் அதிகமாக இருக்கு. என்ன இங்கே யாருமே
ஆனால் என்ன ஒரு பெட்ரோல் பங்க் தான் கிடைக்க மாட்டேது. அவ்வளோ நேரமாக தேடிட்டு இருக்கோம் இங்கே. சென்னைனா கூட இந்நேரத்துக்கு அங்கங்கேயும் போர்டு வச்சுருப்பாங்க, இங்கே இருக்குது அங்கே இருக்குன்னு சொல்லி நம்ம டக்குன்னு பார்த்துடலாம். இப்போ நம்ம சீவுட் நெருல், ஆமாம் நெருல்னு சொல்லக்கூடிய இடத்துக்கு தாங்க போயிட்டுருக்கோம். வாங்க இப்போ நேரம் அங்கே போகலாம். முதல்ல நாஸ்தா பண்ணணும், கடையை போய் நிப்பாட்டுவாங்க. சரி ஃபேம், ஸோ ஒரு வழி வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரோலை பக்காவாக போட்டாச்சுங்க. ஒரு 2000க்கு மட்டும்தான் போட்டிருக்கு. ஸோ இப்போ வாங்க நம்ம நேராக வந்து பார்த்தீங்கன்னா நெருல் கிளம்புவோம். இன்னமும் வந்து பார்த்தீங்கன்னா 22 கிலோமீட்டர் இருக்குது. 44 மினிட்ஸ் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா காட்டுது. எங்கன்னா வடாப்போ சமோசா போ இருந்துச்சுன்னா கூட இந்த இடம் காலியாக தான் இருக்குது இடம். அப்படிக்கா பார்க் போடலாம்.
டீ கடை இருக்கா?
பேட்ரி ஸ்மார்ட்டு பேட்டரிலாம் பியூசி இருந்தால் பியூசி வச்ச மாதிரி இருந்துச்சு. இடம் காலியாக தான் இருந்துச்சா வந்து. சரி இருந்தாலும் நேரில் போ, இங்கே தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அது உள்ள கடை பாரு, இங்கே இல்லையா கைஸ்? கடையே இருக்கிற மாதிரி ஃபீல் ஆக மாட்டேங்குது. பார்த்தீங்கன்னா வண்டியை கொண்டு வந்து நம்ம இங்கே நிப்பாட்டியாச்சு. ஸோ வண்டி அங்கே நிற்கிது. இப்போ வந்து முதல்ல சாப்பிடுவாங்க. டிஃபன் சுத்தமாக இல்லை. அதனால் வந்து வடாப்பாவ், பம்பாய் வந்தாலே ஃபேமஸ் வடாப்பாவ், பாதி பேருடைய சாப்பாடு இதுதான். அப்புறம் டீ இருக்குது, எல்லாம் இருக்குது. இப்போ உட்காந்து சாப்பிடுவோம். நான் இப்போ ஒரு வடாப்பாவ் சாப்பிடுவேன், ஒரு சம்சா பாய் சாப்பிடுவேன், அப்புறம் ஒரு டீ அடிப்பேன். அல்டிமேட்டாக இருக்கும். வாங்க இப்போ சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக. எத்தனை வருஷம் கழிச்சு சாப்பிட்ற?
4 years.
4 வருஷம் கழிச்சு சாப்பிட்றல. ஓகே, 4 வருஷம் கழிச்சு வடப்பாவை சட்னியை தடவிட்டாங்க.
இது நம்ம சின்ன இடத்துல சாப்பிட்றோம்.
ஆமாம், சாப்பிடுவாங்க.
இந்த மாதிரி நல்லா பெரிய பெரிய ஹோட்டல்ல.
வந்து பார்த்தீங்கன்னா டிராஃபிக்கை விட்டுட்டு நம்ம வெளியே வந்துட்டோம். மும்பையோட நம்ம மெயின் ரோட்டில் வந்துட்டோங்க. இப்போ பாம் பீச்சுன்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு ரோடு. இதை நவி மும்பைன்னு சொல்லுவாங்க. மும்பையிலே இதை நவி மும்பைன்னு சொல்லுவாங்க. சிக்னல் பார்த்து போ, ஸ்ட்ரைட்டு போ, சிக்னல் ஸ்ட்ரைட். நேராக இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா தாத்தா வீட்டுக்கு தான் ஜெஃபம் போயிட்டு இருக்கிறோம். ஸோ நேராக போயிட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுப்போம். கொஞ்சம் மருந்து மாத்திரை மெடிக்கலில் வாங்க வேண்டியிருக்கு, போயிட்டு வாங்கணுங்க. ஸோ வாங்க, இப்போ நேராக போயிட்டு மருந்து மாத்திரை வாங்கலாம். ஸோ ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா வண்டியை பார்க் போட்டு வந்தாச்சு. கொஞ்சம் பல் ஃப்ரூட், பல்லுனா பழங்கள் வாங்கியாச்சு. பட்டிதார் அப்பார்ட்மெண்ட்டு. வாங்க நேராக இப்போ நம்ம போகலாம். போயிட்டு பார்த்துட்டு குடு குடுன்னு மறுபடியும் ஓடி வரணும். பிள்ளையார் சதுர்த்திங்கிறதால அங்கங்கேயும் பிள்ளையார்லாம் நிறைய வச்சுருக்காங்க. நேற்று 5வது நாள் கொண்டு போய் கரைக்கிறதெல்லாம் நடந்துச்சு. இன்றைக்கி எத்தனைன்னு தெரியல. 6வது நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பாரு, இதில் தான் நீ பார்க் பண்ணலான்னு பார்த்தியா? இங்கெல்லாம் பார்க்கிங்கே கிடையாது. என்னமோ ஒன்று செய்வாங்க போல். நம்ம பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கியாச்சு மருந்து. இங்கே ஆப்பிள், அந்த ஆப்பிள் சிஸ் மஸ்ட் அண்டு என்னென்னமோ எழுதியிருக்கிறாங்க. ஸோ அங்கே போயிட்டு மாத்திரை வாங்கியிருக்கேன். 1 வீக்குக்கு டேப்லெட் கொடுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆயில்மெண்ட் மாதிரி கொடுத்துருக்குறாங்க. ஸோ இது கம்பல்சரி யூஸ் பண்ணுங்கள். பட் ஒன்ஸ் இந்த மாதிரி பைல்ஸ் தான் ஒரிஜினல் அப்படின்னு தெரிஞ்சு போச்சு அப்படின்னா அது வந்து சொல்யூஷன் கிடையாதுங்க. வரும் போகும் வரும் போகும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. டேரெக்டாக கூலிங்கை வந்து இன்டேக் பண்ணிக்கக்கூடாது அப்படி இப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. இப்போதைக்கு உட்காந்து லஸ்ஸி வந்து வாங்கி குடிக்கலான் இருக்கேன். கொஞ்சம் லஸ்ஸி வாங்கி குடிச்சிட்டு அப்படியே கிளம்புவோம் ஜிஃபேம். லஸ்ஸி லஸ்ஸி. அண்ணனோட மெடிக்கல் வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக ஃபிட் ஆகிட்டு. ஸோ சூப்பர் மெடிக்கல் ஃபிட்டே. ஸோ நாளைக்கு 11:30 மணிக்கு விஎஃப்எஸ்ல ஃபிங்கர் அப்பாயின்மெண்ட்டு. வாங்க குடு குடுன்னு ஓடி போயிட்டு அதையும் முடிச்சிடலாம் ஜிஃபேம். சீக்கிரமே சவுதிக்கு நம்ம பேக் அடிக்க போகிறோம். வாங்க, let's go. So ஜிஃபேமி பக்காவாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி தூக்கத்திற்கு பிறகு அப்படியே ஏரியா விட்டு வெளியே வந்திருக்கோம். பானிபூரி, ஒரிஜினல் வடக்கன் பானிபூரி என்பது இதுதான். ஸோ சூப்பராக இருக்கும், செம டேஸ்ட்டாக இருக்கும் தலைவர்கிட்ட. இப்போ அதை தான் வந்து பார்த்தீங்கன்னா வாங்குறதுக்காக வந்திருக்கோம். என்ன மச்சான்?
சவுதி வர்ற மாதிரி பண்ணி விட்ருவாங்க.
ஏ மச்சான், என்ன மச்சான், ரொம்ப நாள் கழிச்சு வந்து ஆளே பார்க்க முடியல. ஏ ஃப்ளாஷ் எரியுதா? சரி, இவங்க 2 பேர் பானிபூரி சாப்பிட்றாங்கோ. நான் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறது, ஆரஞ்சு ஜூஸ் ஒன்று அடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் முடியல உடம்புக்கு. சர்க்கரையை அரைச்சி வச்சிருக்காங்க. ஓ பீஸ்கே ரக்கேன் கியா? அச்சா சலோ சரி. அதை வந்து அரைச்சி வச்சிருக்காங்க ஜிஃபேமே. தலைவர் ஜூஸ் எடுத்து எடுத்து அதிலே போடுறாரு பாருங்க, போட்டு வைக்கிறாரு. ஸோ நல்லா இருக்கு. இவங்க 2 பேரும் பானிபூரி சாப்பிட போறாங்க. எவ்வளோ இப்போ எடுக்கல மச்சான்.
Pineapple 50, mix 50.
Pineapple 50 है, मिक्स 50।
வேற லெவல், செம்ம ஜில்லுன்னு இருக்கு. சீ ஜில்லுன்னு இருக்கேன், செம்ம டேஸ்ட்டாக இருக்குன்னு. நீ குடிக்கலையா மச்சான்? பானிபூரி சாப்பிட்றியா? பாருங்க, அப்படியே தலை வந்து பூந்து விளையாடுது. அப்படியே டக்கு டக்கு டக்குன்னு உரப்பு இனிப்பு உரப்பு இனிப்புன்னு பிளேட்ல போட்டு. ஏய், ஃபர்ஸ்டெல்லாம் கையில கொடுத்துட்டே இருப்பாங்க, இப்போ என்ன இதில் வைக்கிறாங்க?
ஏய் அது வேறடா, அது சுக்கா பூரி.
இது வேறயா? சார் சுக்கா பூரியா? அதான் நான் பார்த்தேன், என்னடா கையில தானே டக்கு டக்குன்னு கொடுப்பாங்க சாப்பிட்றதுக்கு, இப்போ இப்படி கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி நானும் முழிச்சிட்டு இருக்கேன். பாய் கித்னேகா பிளேட்டு? பானிபூரி பேஸ் 20 ரூபா பிளேட்டு. கித்னா 6 பூரி ஆத்தா? பரவாயில்லையே, 6 பூரி ஜிஃபேமே 20 ரூபா. அப்புறம் கடைசியாக ஒரு ட்ரை பூரி ஒன்று கொடுப்பாங்க, நல்லாயிருக்கும் சாப்பிடவே. சரி, உங்க 2 பேர் சாப்பிட்டோம். ஏன்னா எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா உடம்பு சரியில்லை, நம்மளுக்கு 1008 பிரச்சனை இருக்குது. உரப்பு மசாலா அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் ஆசைப்பட்டு சாப்பிட்டோம்னு வச்சுக்கோங்க, சோலி முடிஞ்சது. ஸோ இன்றைக்கி டே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்மூத்தாக போச்சு. அண்ட் மெடிக்கல் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனலி ஃபிட் ஆயிடுச்சுங்க. ஸோ மெடிக்கல் ஃபிட்டு, ஸோ எந்த பிரச்சனையும் இல்லை. நாளைக்கு வந்து 11:30 மணிக்கெலாம் விஎஃப்எஸ்ல ஃபிங்கர் வைக்கணும். வாங்க பறக்க ஆரம்பிக்கலாம். மும்பை விநாயகர் சதுர்த்தியில் காரில் வச்சு விநாயகரை கொண்டு போகிறாங்க.
वो लगेगा वही ना।
உங்களுக்கு பார்க்க முடிஞ்சிச்சா இல்லைன்னு சொல்லி எனக்கு தெரியல. எடுத்து எடுத்துகிட்டு போயிட்டு இருக்காங்க ஒன்று ஒன்றா கரைக்கிறதுக்காக. கார்லேயே மெதுவாக மூவ் பண்ணி கொண்டு போயிட்டு இருக்காங்க. ஜிபே
சாப்பிடல
சாப்பிட்றா, நான் தான் ஜூஸ் குடிச்சிட்டேனே மச்சான், நீ சாப்பிடு மச்சான்.
ஒரு மாதிரியா இருக்கு மச்சான், நீ சாப்பிடாம இருந்து.
பிரச்சனை இல்லை, நான் தான் அப்புறம் ஒன்றை விட்டு ஜூஸ் குடிச்சேன்ல, நீ என்னை விட்டு பானிபூரி சாப்பிடு.
என்ன மச்சான்?
சாப்பிடு சாப்பிடு, வேணாம். ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா எவனா அவன்? ஏய், பேட்டரி வண்டி வச்சுட்டு இந்த ஓட்டம் வர்றான், சத்தம் வேற வரல.
சத்தமே இல்லாம அவன் என்னமோ பாரு, எதுவுமே சப்போர்ட் இல்லாம உட்காந்த மாதிரி இருக்கு.
வாரா சப்போர்ட் இல்லாம இந்த தலைவர் எங்க உட்காந்துருக்காப்லன்னு தெரியலையே. இப்போ இங்கே தான் வந்து ஜிஃபேம் வந்து இந்த மாதிரி விஷயம் தான் டெலிவரிக்கு போயிடுது. இங்க பாருங்க, எல்லாம் பிள்ளையார் வந்து கரைக்கிறதுக்காக எடுத்துட்டு போயிட்டு இருக்கிறாங்க. லைனா எல்லாம் கார்ல வச்சு. வாவ் சூப்பர். அப்பு இதில் போ, ரைட்டு போ,
ரைட் இல்லையா?
ரைட்டு அதில் தான். கைஸ் நம்ம வந்து இப்போ நெருல் போயிட்டுருக்கோம். வாங்கோ, நெருல்னா எங்கள் மாமா வீட்டுக்கு போயிட்டுருக்கோம். இப்போ நேராக மாமா வீட்டுக்கு போவோம். இப்போ மாமா வீட்டுக்கு போயிட்டு சாப்பிட்டுட்டு நைட்டு வந்து இங்கே தான் படுக்க போகிறோம். ஸோ இங்கேருந்து படுத்துட்டு அப்புறம் நாளைக்கு வந்து விஎஃப்எஸ்க்கு நம்ம கிளம்பணும். ஜிஃபேம் வாங்க கூட ஒன்று போகலாம். இப்போ வந்தாச்சு. ஸோ பகாவா இங்கேயே ஒரு பிள்ளையாரை கூட்டிகிட்டு போயிட்டு இருக்காங்க. எல்லாம் ஒரு ஒரு நாள் 5வது நாள் 6வது நாள்னு ஒன்று ஒன்றா கொண்டு போயிட்டு இருக்காங்க. ஓடு ஓடு தாக்கு அல்டிமேட்டாக வேற லெவல் ஃபன் பண்ணிட்டு இருக்காங்க. இதில் வண்டியில வச்சு கொண்டு போயிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் இந்த பால் கடம்பான் நம்ம சென்னை பஸ் ஸ்டாப்லலாம், சென்னை பீச்சிலலாம் விற்பாங்க. அதை வாங்கி இப்போ சாப்பிட்றதுக்காக வந்திருக்கிறோம். இந்த சவுண்டில் உங்களுக்கு ஒன்றும் புரியாது, அதனால நம்ம இதை சாப்பிட்டுட்டு கிளம்புவோம் ஜிஃபேம்.
2,000 years later.
Yeah, morning tiffin Mumbai. Nashta சாப்பிட்டுட்டு பக்காவாக வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பியாச்சு. இங்கேயே ஒரு பிள்ளையார குறைச்சிருக்காங்க பாருங்களேன் கொஞ்சம். விநாயகர் சதுர்த்தி அப்படின்னாலே மும்பை அல்டிமேட்டுங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணுவாங்க. தமிழ்நாட்டை கம்பேர் பண்ணக்குள்ள பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணுவாங்க. ஏகப்பட்ட இடத்துல இருக்கும். ஓ சரிங்க தான். டிக்கெட் கவுண்டர் போகணும்ல. நெரூர் ஸ்டேஷன் முன்னாடி தான் நம்ம வீடு, நம்ம மாமா வீடு இந்த பில்டிங் பின்னாடி தான் இருக்குது. வாங்க நேராக ஸ்டேஷன் போவோம். போயிட்டு டிக்கெட் எடுத்துகிட்டு கிளம்புவோம். வாங்கோ வாங்கோ வாங்கோ. என்ன பைக்கு தான் பார்த்து நிப்பாட்டணும். எங்கன்னா ஏதாவது ஒரு கோளாறு பண்ணிட்டாங்க, சம்பவம் ஆகிடும். சரி வாங்க, நம்மளுக்கு டைம் இல்லை. 11:30 மணிக்கெலாம் நம்ம ஜிஃபேம் இருக்கணும் அங்கே. அதனால் இப்போ நம்ம கிளம்புவோம் சீக்கிரமாக. போட்டாச்சு சிஎஸ்டி வரைக்கும், அதாவது சத்ரபதி சிவாஜி டெர்மினலுக்கு 2 டிக்கெட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அத்தனைக்கு ரிட்டன் போட்டிருக்கோம்ல, 15 15 தான் இப்போ. ஆமாம், ரிட்டன் டிக்கெட் போட்டிருக்கோம் ஜிஃபேம். 30 கிலோமீட்டர் போகிறதுக்கு 30 கிலோமீட்டர் வரதுக்கு 30 ரியால் தாங்க. ஓகே, இன்னும் ட்ரெயின் வரல, எல்லோரும் வெயிட் பண்ணுறாங்க மும்பை. ஸோ காலையில் எல்லாத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடு போடுறதுக்கான ஒரு விஷயம் இதுதான். இந்த ட்ரெயின் மட்டும் இல்லைன்னா மும்பையை கதி கலங்கி போயிடும்னு வச்சுக்கோங்களேன். எஸ்டி வருது. செம்ம கூட்டம் வந்தது, முடியல, உள்ள புதரெல்லாம் மாட்டிக்கிட்டாச்சு. கீழே இறங்கி பேசுகிறேன். இதுதான் மும்பை நிலைமை. பயங்கரப்பா பயங்கரப்பா எப்பா. கையை நோத்துக்குப்பா. வழியா மூச்சு விடுறதுக்கு இடம் கிடைச்சிருக்குப்பா. ஐயோயோ ஐயோயோ, ஏன் மறுபடியும் ஏறானுங்கப்பா. இது கூட பிரச்சனை இல்லை. பாரு, இறங்கின கூட்டம் ஃபுல்லாக அப்படியே படியில தான் ஏறி போகுது பாரு. அம்மா ஜிபேமே வச்சு நம்மள வந்து நல்லா சம்பவம் பண்ணி விட்டானுங்க. பரவாயில்ல, இப்பயும் ஓரளவுக்கு கூட்டம்லாம் இப்போ மேனேஜ் ஆயிடுச்சு. ஐயோப்பா முடியல, இந்த கையெல்லாம் இந்த இடத்துல போட்டு கம்பியில் நசுக்கி நசுக்கி சம்பவம் ஆயிடுச்சு. This is Kurla station ஆக்சுவலாக ஜிஃபேம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எப்பயுமே ரொம்ப வந்து ஒரு இது இருக்கும், என்ன சொல்கிறது, ரொம்ப வந்து ரஷ்ஷான ஒரு ஸ்டேஷன் தாங்க இது. Because இங்கேருந்து வேலைக்கு போகிறவங்க நிறைய பேர், அதனால தான். சரி வாங்க, நம்ம நேராக சண்டாஸ் ரோட்டில் இறங்கணும், அங்கே போவோம். ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா இறங்கியாச்சு. சந்தார்ஸ் ரோடு அப்படின்ற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இறங்கியாச்சு. இப்போ இங்கேருந்து நம்ம ஸ்ட்ரைட்டாக வந்து என்ன சொல்கிறது, நெக்ஸ்ட் இடத்துக்கு போகணும். இந்த டோட்டல் ஸ்டேஷனே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரிட்ஜுக்கு மேலே தான் ரயில்வே ஸ்டேஷனே இருக்குது. ஒரு ரயில்வே ஸ்டேஷனே பிரிட்ஜுக்கு மேலே தான் இருக்குது. உங்களுக்கு பார்த்தா இங்கேருந்து தெரியுதா இல்லைன்னு தெரியல. இது ஃபுல்லாமே பிரிட்ஜு தான் ஆக்சுவலாக. இதோ இப்போ தெரியும் பாருங்கள், இங்கே பாருங்கள், இந்த ஸ்டேஷனே வந்து பிரிட்ஜுக்கு மேலே தான் இருக்குது. இதுக்கு முன்னாடி இருக்கிற அடுத்த ஸ்டேஷனும் பிரிட்ஜுக்கு மேலே தான் இருக்குது. தமிழ்நாட்டில் அந்த மாதிரி நான் பார்க்கல. இப்போ வாங்க அடுத்து கிராண்ட் ரோடுன்னு சொல்லக்கூடிய அடுத்த ஸ்டேஷனுக்கு பக்கத்தில் போகணும். அங்கே தான் வந்து அந்த ஆஃபீஸ் இருக்கான் விஎஃப்எஸ். இறங்கி கொடுக்கணும், இப்போ ஓடுவோம் வாங்க. பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வண்டி ஏறியாச்சு. ஸோ நேரத்தோட இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பி போவோம். எல்லா இடத்துலையும் பிள்ளையார் உட்கார வச்சிருக்கிறதெல்லாம் அங்கங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பீக்கர் அது இதுன்னு போட்டிருக்காங்க. பின்னாடி ஒரு ஈக்கோ வருது பாருங்க. அவன் பயங்கரமாக காது கிளியிற அளவுக்கு பாட்டு போட்டு வச்சிருக்காப்புல. வெளியே வண்டி வரைக்கும் கேட்குது பாருங்க, தெரியுதா உங்களுக்கு? அந்த அளவுக்கு எல்லாம் போட்டு வச்சுட்டு ஃபன் பண்ணிட்டு போய் சுற்றுறாங்க. ஸோ நம்ம என்ன பண்ணுறது, நம்ம நேராக இப்போ போகலாம். போயிட்டு விஎஃப்எஸ்க்கு ஃபிங்கர் வைப்போம். ஸோ மெயின் விஷயம் எல்லாம் பிரிண்ட் அவுட் எடுத்தாச்சு. எஸ், ஸ்குவாடா அது இதுன்னு சொல்லிட்டு இங்கே இருக்கிற ரோட் சைட்லாம் பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. பிடிச்சிருக்கா பிடிச்சிருக்கா பிடிச்சிருக்கான்றதை மறக்காம சொல்லுங்கோ. வாங்கோ, இப்போ நம்ம நேராக வந்து பார்த்தீங்கன்னா போகலாம். போயிட்டு வேலையை முடிப்போம். 5-6 கிலோமீட்டர் வருமா, போயிட்டு வரோம் வாங்க. 100 பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா தலைவர் அண்ணன் உள்ளே அனுப்பியாச்சு. உள்ளே போயிருக்கிறாரு விஎஃப்எஸ்க்கு. ஸோ இந்த பில்டிங் தான் அப்சரா பில்டிங்கில் மேலே போயிட்டு வச்சுட்டு வர சொல்லியிருக்காங்க. ஸோ மேலே போயிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவரில் வந்துடும் நினச்சிக்கிறேன். வெளியேருந்து பார்க்க எந்த ரஷ்ஷுமே இல்லை. இது மும்பை விஎஃப்எஸ் அப்சரா பில்டிங்கு, கிராண்ட் ரோடுக்கு பக்கத்தில் அப்சரா பில்டிங் அப்படின்னு கிராண்ட் ரோட் ஸ்டேஷனுக்கு பக்கத்தில் அப்சரா பில்டிங். ஸோ அந்த அப்சரா பில்டிங்கில் 4th ஃப்ளோரில் தான் இருக்குது. ஸோ நம்ம ஏதாச்சும் இங்கே கடை இருந்தால் ஜூஸ் கீஸ் வாங்கி குடிக்கலாம் அப்படின்ட்டு இந்த பக்கம் தேடி போயிட்டுருக்கேன். And today Friday also. So பள்ளிவாசலை பார்க்கணும். தொழு எத்தனை மணிக்குன்னு பார்த்துட்டு பள்ளிவாசல் பார்த்துட்டு நேரடியாக உள்ளே போகணும். ஸோ பார்க்கலாம் வாங்க, இங்கே என்ன இருக்குன்னு தேடுவோம். விஎஃப்எஸ் கிட்ட தானே நம்ம வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். அண்ணன் உள்ளே போய் ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு மேலேயே இருக்கும். விஷயம் என்ன ஆகிப்போச்சு அப்படின்னா, சம்பவம் அதாவது அந்த இது விஎஃப்எஸ்க்கு மோஃபான்னு சொல்லுவாங்க. அந்த மோஃபா வந்து பார்த்தீங்கன்னா போடாமல் விட்டுட்டாங்க. இப்போ நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் ஆக மாட்டேது. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இப்போ அந்த நம்பர் அவங்க அப்டேட் பண்ணால் மட்டும் தான் உள்ளே போய்ட்டு அந்த ஃபிங்கர் பிரிண்ட்டே வைக்க முடியும். அவங்க பண்ணி பண்ணி பார்க்குறாங்க, உங்களுக்கு இன்னும் அப்டேட்டே ஆகலை அப்படின்றாங்க. சொல்லியிருந்தேன் இந்த மாதிரி. அவங்க என்ன சொல்கிறது, இங்கேருந்து ஒரு ஏஜென்ட் பேசினாங்க. அவங்க வந்து அப்பயே சொல்லியிருக்கணும், சரி மோஃபா விஎஃப்எஸ் போட போயிட்டுருக்கோம், அப்பாயின்மெண்ட் எடுத்தாச்சு, பணம் 2000 ரூபா கொடுத்துருங்க, ஆன்லைனில் அப்டேட் பண்ணிடுறோம், அப்போ தான் நீங்கள் உள்ளே போக முடியும் அப்படின்னு அப்பயே சொல்லியிருக்கணும். வாங்க வாங்கன்னு சொல்லிட்டு டக்குன்னு வந்து பார்த்தா இப்போ இந்த மாதிரி சம்பவம் நடந்து வச்சிருக்கு. ஸோ வெயிட்டிங்கில் இருக்கும். நல்லபடியாக முடிஞ்சிட்டா ஓகே, இல்லைன்னா இன்னும் ஒரு நாள் நம்ம மும்பையிலே ஸ்டே பண்ணுற மாதிரி ஆகிடும், which is not good. சரி வாங்க ட்ரை பண்ணுவோம், வேலையை சீக்கிரமாக முடிக்க. யாரையும் வெளியே விட மாட்டாங்க. அண்ணா ஒரு வழியாக வந்துருச்சு வந்துருச்சு வந்துருச்சு. ஸோ பணம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி இப்படின்னு கட்டி அப்பாயின்மெண்ட்டு காலி. அதுக்கப்புறம் ப்ரீமியம், என்ன ப்ரீமியம் சொன்ன புரியல. அப்பாயின்மெண்ட் முடிஞ்சதால உடனடியாக அப்பாயின்மெண்ட்னா ப்ரீமியம் அப்பாயின்மெண்ட்டா?
ப்ரீமியம் என்னன்னா நார்மலாக போயிருந்தா 500 ரூவா கட்டியிருக்கணும்.
ஆ,
இப்போ அப்பாயின்மெண்ட் முடிஞ்சதுனால 1500 ரூவா கட்டி தனியாக நம்மளை கூட்டிகிட்டு போய் நம்ம தான் கட்டணும்.
யார் நம்ம கட்டணுமா? என்னத்துக்கு அவங்க கட்டல? அவங்க பண்ண தப்பு தானே.
இது என்ன அவங்க பண்ண தப்பு என்ன? அவங்க தான் இல்லைன்னு மோப்பா காசு நீங்கள் அட்வான்ஸே கொடுக்கல, நான் கட்டல அப்படின்னு சிம்பிளாக முடிச்சாங்க.
கொடுக்கல சொல்றது இல்லை, எதுவுமே இல்லைன்னா நம்ம என்ன இப்போ என்ன கொடுக்க தான் போகிறோம். எப்பயுமே அவங்களுக்கு தான் வேலை பார்த்துட்டு இருக்கு.
அவங்க கட்டவே இல்லை. இது வேறு ஆஃபீஸுனால மொத்தம் எப்பயுமே நம்மளை இப்படி பண்ணதில்லை. இந்த மாதிரி பண்ணிட்டாங்க. தேவையில்லாத 1000 ரூபா எக்ஸ்ட்ரா போயிடுச்சு. அதனால என்ன ஃபாய்தானா, அந்த 50 பேத்துக்கு மேலே நிற்காம நார்மலாக போய் டக்கு டக்குன்னு நம்மளை தனி ரூமில் உட்கார வச்சு ஃபிங்கர் எடுத்து சிப்ஸ் பாக்கெட்டு சாக்லேட்டு கிக்லேட்டு நிறைய கொடுத்துருக்காங்க, அதெல்லாம் கொடுத்து விடுவாங்க.
1000 ரூபாய் கொட்டிட்டு நீ இதை வாங்கிட்டு வந்திருக்க.
இதெல்லாம் கொடுத்து ஃபிங்கர் வச்சு உடனே அனுப்பிச்சு விட்டாங்க.
ப்ரீமியம் பார்த்தீங்களா?
ஃபிங்கர் வைக்க கூட வெயிட் பண்ணல, லிஃப்ட்டுக்காக தான் வெயிட் பண்ணோம்.
1000 ரூபா கொடுத்து ப்ரீமியம். ஆமாம், ஃபிங்கர்லாம் டக்கு டக்குன்னு முடிஞ்சிடும். லிஃப்ட் வந்து ஆக்சுவலாக என்னன்னா, கீழேருந்து ஒரு 10 பேர் மேலே வந்தாங்கன்னா 10 பேர் மேலே வந்து ஆள் கூட்டணுன்னு அதுக்கப்புறம் தான் கூட்டிகிட்டு கீழே வராங்க மறுபடியும். ஸோ அந்த மாதிரி கான்டாக்ட். அதான் சொன்னல சென்னையில் எனக்கு எப்படி இருந்துச்சு, இவ்வளோ இவ்வளோ பேர் நீ ஆனோடனே பிட்டு பிட்டா பிட்டு பிட்டா அப்படி தான் கூட்டு கூட்டு தான் போனாங்க.
அலியே
மேம் ஸோ பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா வேலை முடிந்தது. இது பைக்குக்கு சீட் கவரிங் வந்து சீப்பாக கிடச்சிச்சு. சாரி, ஸ்கூட்டிக்கு 400 ரூபாய்க்கு வாங்கியாச்சு. அப்படியே ஃபுல் குஷனிங்கோட ஆல்ரெடி செட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அது எடுத்து முடிச்சாச்சு. இப்போ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஊபர் புக் பண்ணியிருக்கோம். இங்கேருந்து வந்து இன்னொரு 6 கிலோமீட்டரு 170 ருபீஸ் காட்டுது அந்த ஆஃபீஸ் போகிறதுக்கு, ட்ராவல்ஸ்க்கு போகிறதுக்கு தான். நேராக இப்போ நம்ம ட்ராவல்ஸ்க்கு போவோம். ட்ராவல்ஸ்க்கு போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா பாஸ்போர்ட்டை ஒப்படைச்சிட்டு ஃப்ரைடே தொழுவ போகணும். தொழுதுட்டு அதுக்கப்புறம் தான் வீட்டுக்கு போகணும். மாமா வேறு வீட்டில் சமைச்சு வச்சுருக்காங்க, கூப்பிட்றாங்க தாத்தா வீட்டில். ஸோ போவோம் வாங்க கிளம்பி.
போயிட்டு
பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போது கிளம்பி எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னா நேராக இப்போ ட்ராவல்ஸ்க்கு போயிட்டுருக்கோம். ஊபர் புக் பண்ணேன், 3 வாட்டி புக் பண்ணேன், 3 வாட்டியுமே அக்செப்ட் பண்ணாங்க. அதுக்கு அவங்களாவே கேன்சல் பண்ணிட்டாங்க. என்ன தெரியல, ரேட் எதுவும் ஒத்து வரலையா இல்லை என்னன்னு சொல்லி தெரியல. ஸோ இப்போ நம்ம வந்து நார்மல் அந்த பிளாக் டாக்ஸி, ஸோ அதை தான் பிடிச்சி இப்போ நம்ம போயிட்டுருக்கோம். இங்கேருந்து 15 நிமிஷம் ஆகும். போயிட்டு நம்ம கொடுத்துட்டு பேமெண்ட் பண்ணிவிட்டு டக்கு டக்குன்னு வந்துடுவோம். மேபி இந்த மந்த் எண்டுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய விசா வேலை முடிந்து விடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. லெட்ஸ் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
ஹலோ.
இப்போ மேம் பாஸ்போர்ட் வேலை முடிந்ததும் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பானிபூரி வேலை நடந்துகிட்ருக்கு. சாரி, பேல்பூரி நடந்துகிட்ருக்கு. ஸ்பூன் பாருங்கள், இதுதான். இதை வச்சு அள்ளி சாப்பிட்ணும். ஃபைனலாக முடிஞ்சோடனே இதையும் வேலை சாப்பிட்டு சாப்பிடணும். எஸ், சூப்பர் கைஸ், பிரமாதம். அந்த வேலை நல்லபடியாக முடிஞ்சு, மெடிக்கல் ஃபிட் ஆகிடுச்சு, எல்லாமே முடிஞ்சு, விஎஃப்எஸ் முடிஞ்சு, பாஸ்போர்ட்டில் ஒப்படைச்சாச்சு. வக்கால அப்டேட் ஆகலைன்றாங்க. இன்னும் 1 or 2 டேஸில் அப்டேட் ஆகிடும். அப்டேட் ஆனோடனே நம்ம நேராக வந்து விசா ஸ்டாம்பிங்க்கு போயிடும். ஸ்டாம்பிங் ஆனோடனே கிளம்ப வேண்டியதான் டிக்கெட்டை போட்டு. இப்போதைக்கு tata bye bye, all done. ஊருக்கு கிளம்ப வேண்டியதான். வாங்க தமிழ்நாடு போகும்போது அடுத்த vlogல மீட் பண்ணலாம்.